ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel Connect with Gayu. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் எல்லாரையும் இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் வாங்க. பாரிஸில் நான் இன்றைக்கி கூட்டிகிட்டு போகிற பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி மார்க்கெட் தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து வாரசந்தை நடக்கும். நம்ம ஊரில் எப்படி வாரசந்தை நடக்கும் அதே மாதிரி இங்கேயும் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா வாரசந்தை நடக்கும். இங்கே வந்து மார்க்கெட்டை வந்து மார்ஷேன்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழில் சந்தைன்னு சொல்லுவோம். இங்கே வந்து ஃப்ரெஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா மார்ஷேன்னு சொல்லுவாங்க. வீக்லி 3 டேஸ் வந்து இங்கே மார்க்கெட் நடக்குங்க. Tuesday, Friday and Sunday. So நாங்கள் வந்து ஃப்ரைடே வந்து போயிருந்தோம். சன்னை ஸ்கூலில் ட்ராப் பண்ணிவிட்டு பக்கத்தில் தாங்க இந்த மார்க்கெட் இருக்குது. ஸோ எங்களுக்கும் அப்படியே காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ எடுக்க போயிருந்தேன். கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்தது, வாங்கிட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். நீங்களும் பாருங்கள். ஸோ உள்ளே என்ட்ரானது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க சேம் இருக்கும். நமக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே வந்து இங்கே கிடைக்கும். ட்ரெஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வீட்டுக்கு தேவையான இந்த பிளாஸ்டிக் டப்பாலாம் இருக்கும் இல்லையா, ஸோ அது எல்லாமே இருக்குங்க. ஸ்லிப்பர்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபோனுக்கு தேவையான எல்லா ஃபோன் கேஸ் கவர்ஸ் எல்லாமே உங்களுக்கு எந்த பிராண்டோட ஃபோனாக இருந்தாலும் எல்லா கேஸும் கவருமே இங்கே வந்து கிடைக்கும். இப்போ ஃப்ரான்ஸில் வந்து வின்டர் சீசனுங்கிறதுனால ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வின்டர் ட்ரெஸ் தாங்க இருக்கும். சம்மர் டைமில் பார்த்தோன்னா ஃபுல்லாக சம்மர் போட வேண்டிய ட்ரெஸ் தான் வந்து இங்கே வந்து சேல் பண்ணுவாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே யூரோவில் தாங்க இருக்கும். ஒரு யூரோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு இந்தியன் ருபிக்கு வந்து பார்த்திங்கன்னா 90 ரூபா. ஸோ நீங்கள் வந்து ஒரு யூரோ வந்து 90 ரூபா அந்த மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 600 அந்த மாதிரி ரேட்டில் தான் இங்கே வந்து எல்லாமே இருக்கும். வீட்டுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிடைக்கும். கொஞ்சம் பார்கெயின் பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பாங்க. பெட் ஸ்ப்ரெட்டு, பில்லோ கவர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி திங் எல்லாமே இங்கே இருக்குங்க. நமக்கு வந்து கிச்சனுக்கு தேவையான டவல்ஸு, அதுக்கப்புறம் டிஷ்யூ பேப்பர்ஸ் எல்லாமே வந்து இங்கே சேல் பண்ணுவாங்க. இங்கே இல்லாத பொருளே சொல்ல முடியாதுங்க. நமக்கு வந்து ஏதாவது ஒரு எலக்ட்ரானிக் திங்ஸ் வாங்கணும் அப்படின்னாலும் இங்கே வந்து எல்லாமே கிடைக்குங்க. இந்த ஷாப் பார்த்திங்கன்னா மொபைல் கேஸ் கவர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹிப் பெல்ட், இது வந்து லேடிஸ் யூஸ் பண்ணுற ஹிப் பெல்ட்டு, செயின் எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். பேங்கிள்ஸ், இயரிங்ஸ்னு எல்லாமே இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து தேவையான ட்ரெஸ்ஸும் எல்லாமே கிடைக்குங்க. இங்கே பார்ன் பேபிஸ் கூட தேவையான ட்ரெஸ் கூட இங்கே கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவையான டாய்ஸ்னு எல்லா வகையான வெரைட்டியான ஐட்டம்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கும்.
இதெல்லாம் கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற பிளேட்ஸு, பவுல்ஸ்னு எல்லாமே செராமிக் தாங்க. பயங்கர வெயிட்டாக இருக்கும். கடாய், பேன், கிரில் பேன்னு எல்லாமே, தோசை தவாலேருந்து எல்லாமே இருக்குங்க இங்கே. நம்ம மார்க்கெட்டுக்கு வெளியே என்னெல்லாம் சேல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோங்க. இப்போ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே தாங்க நமக்கு தேவையான ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து சேல் பண்ணுவாங்க. இந்த ஊர் மார்க்கெட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற மாதிரியே தாங்க எல்லா வெஜிடபிள்ஸ் இருக்கும். சில வெஜிடபிள்ஸ் மட்டும் வித்தியாசமாக இருக்கும். அப்புறம் நம்ம ஊரில் நாட்டு காய்கறின்னு சொல்லுவோம் இல்லையா, புடலங்காய், கொத்தவரங்காய், அவரைக்காய், வெண்டைக்காய், வெண்டைக்காய் கூட இங்கே இருக்குங்க. பீக்கங்காய் இதெல்லாம் வந்து கிடைக்காது. அதெல்லாம் நம்ம வாங்கணும் அப்படின்னா நம்ம இந்தியன் ஸ்டோர் தான் போய் வாங்கணும். இந்த ஷாப் பார்த்திங்கன்னா அரேபியன்ஸோட அவங்களோட மசாலா ஐட்டம்லாம் வந்து இங்கே கிடைக்குங்க. அவங்களோட பிக்கல் மசாலா ஐட்டம், அவங்க யூஸ் பண்ணுற கொஞ்சம் அரிசி வகை இதெல்லாம் வந்து இந்த ஷாப்பில் வந்து கிடைக்கும். கிட்டத்தட்ட மசாலா ஐட்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைசஸில் நம்ம மாதிரியே தான் இருக்கும். இந்த வெஜிடபிள் எனக்கே ஃபஸ்ட் டைம் நான் பார்த்தேங்க. ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. காலிஃப்ளவர் தாங்க. இதுவும் வந்து ஒரு வகையான காலிஃப்ளவர்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் மஷ்ரூம், நிறைய வெரைட்டியான மஷ்ரூம்ஸ் எல்லாம் வந்து இங்கே கிடைக்கும். கேப்சிகம், ஒயிட் ஆனியன், அப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியன் எல்லாமே வந்து இங்கே இருக்குது.
ஆனியன் வெரைட்டியும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆனியனும் ஒரு ஒரு வெரைட்டியில் வந்து சேல் பண்ணுவாங்க. ஸோ ஒயிட் ஆனியன் ஒரு ரேட் இருக்கும், ரெட் ஆனியன் ஒரு ரேட் இருக்கும். பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பாருங்கள், கத்திரிக்காய் வந்து எவ்வளோ பெருசு இருக்குது. பீட்ரூட் வந்து பீல் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த தோல் வந்து எடுத்துகிட்டா அது ஒரு ரேட் விற்பாங்க, தோலோட அது ஒரு ரேட் விற்பாங்க. ஸோ கேரட், பீன்ஸ், முள்ளங்கி, தக்காளி, சில்லி, ரெட் சில்லி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இது வந்து ஒரு வகையான தக்காளி. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியே தாங்க இங்கேயும் வந்து மார்க்கெட் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன இதில் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா பஸ் அண்ட் ட்ராம் கனெக்டிவிட்டி எல்லாம் சூப்பராக இருக்கும். ட்ரெயின் கனெக்டிவிட்டியும் சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு 5 to 10 minutes வந்து வெயிட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பஸ் வந்து கிடச்சிரும். ட்ராமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் ஒரு ட்ராம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நாங்கள் வந்து ட்ராமுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ட்ராம் வந்தது ஏறி கிளம்பிடுவோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டாடா, பை பை.